Hi hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, இந்த வருஷம் வரலட்சுமி நோன்பு வந்து முடிஞ்சிருக்கும். எல்லோரும் அவங்கவுங்க சக்திக்கு தகுந்த மாதிரி நிறைய பூஜை பண்ணியிருப்பீங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, நான் எங்கள் வீட்டில் எப்படி சாமி கும்பிட்டேன்னு சொல்லிட்டு, இதை வரலட்சுமி நோம்புன்னு எடுத்துக்கலாம், அபிஜித் நட்சத்திரத்தோட வழிபாடுன்னு எடுத்துக்கலாம். எல்லாமே என்னங்கன்னு நம்ம போக போக பார்த்துக்கலாம். வரலட்சுமி நோம்போட கதை என்னங்கிறத, வரலாற்று கதை என்னங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது புராணத்துலேயே வந்து 2-3 கதையெல்லாம் இருக்குது. ஃபஸ்ட்டு கதையை நான் உங்களுக்காக சொல்கிறேன். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி பத்ரசேனா அப்படிங்கிற ஒரு மன்னர் வந்து ஒரு நாட்டை ஆண்டுட்டு வந்தார். அவரோட மனைவி பேர் சந்திரா. அவங்க 2 பேர்த்துக்கும் ஷாமலா அப்படிங்கிற ஒரு பெண் குழந்தை இருந்துச்சு. ரொம்பவே தைரியசாலியான பத்ரசேனா மன்னர் ரொம்பவே சீரும் சிறப்புமாக ஆண்டு வந்தார். அவரோட மனைவியும் ரொம்பவே பக்திமான். இல்லாதவங்களுக்கு எல்லாம் கொடுத்துட்டு மதிச்சுட்டு என்ன இதாக இருந்தாலும் சரி தான தர்மம் பண்ணிட்டு அவ்வளோ பக்தியாக இருந்தாங்க. அதே மாதிரி அவங்களோட பெண் குழந்த ஷாமலாவையும் சரி ரொம்பவே குணவதியாக வளர்த்தாங்க. இதுலேயே என்ன ஹைலைட்டுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ரொம்ப ரொம்ப பொறுமைசாலியாகவும் இருந்தாங்க ஷாமலா. பெரியவங்க யாராக இருந்தாலும் சரி, சின்னவங்கனாலும் சரி, பெரியவங்களானாலும் சரி நல்ல மரியாதை கொடுத்துட்டு இருந்தாங்க. அவங்க ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரங்களாக இருந்தாலும் சரி, முன்பின் தெரியாதவங்களாக இருந்தாலும் சரி, தெரிஞ்சவங்களாக இருந்தாலும் சரி, ரொம்பவே மரியாதையாகவும் பணிவாகவும் நடக்கிற பொண்ணாக இருந்தாங்க ஷாமலா. ஒரு நாள் என்ன ஆகுது, சந்திராவோட ரொம்ப பக்தியை மெய் மறந்து லக்ஷ்மி தேவியார் என்ன பண்ணுறாங்க, அவங்களோட இடத்துலேருந்து கீழே பூமிக்கு வராங்க. அழகான சுமங்கலி பெண்ணாக வந்து சாமி வந்து இறங்கி வந்து சந்திராவை பார்க்குறாங்க. அப்போ பார்க்கும்போது அவங்க வர நாள் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வளர்பிறை ஸ்டார்ட் ஆகக்கூடிய வெள்ளிக்கிழமை நாளாக இருந்துச்சு. ஆனால் சந்திராவும் அன்னைக்குன்னு பார்த்து நல்லா வயிறு நிறைய நல்லா சாப்பிட்டுட்டு அந்தளவுக்கு ரொம்ப கொஞ்சம் லேசினஸாக நல்லா சாப்பிட்டேன்னா டிம்மியாக ஆயிடுவாங்க இல்லைங்களா, அந்த இதில் லைட்டாக அதை உண்டை கலக்கம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த கலக்கத்தில் படுத்துட்டு இருந்தாங்க. அப்போது வாய் நிறைய வெத்தலை எடுத்து மடித்து அவங்களோட பணிப்பெண்ணும் கொடுத்துட்ருக்காங்க. இதெல்லாம் அந்த புறத்தில் நடந்துகிட்ருக்கு. அந்த புறங்கிறது அந்த காலத்தில் அரண்மனையோட ஒரு பெரிய பாகமாகவே இருந்திருக்கு, பெரிய பகுதியாகவே இருந்திருக்கு இல்லைங்களா. அப்போ என்ன ஆயிருக்கு, வந்தவங்கள வான்னு சொல்லிட்டு அப்போ வாங்க என்னன்னு சொல்லிட்டு நல்லபடியாக உபசரிச்சிருக்காங்க சந்திராவும். ஆனால் லக்ஷ்மி தேவியார் என்னங்கிறாங்க, சரிம்மா இதெல்லாம் சரி, நீங்கள் நல்லா உபசரிக்கிறீங்க, எல்லாம் பார்த்துக்கிறீங்க சரி, ஆனால் இன்றைக்கி என்ன நாள், எந்த மாதிரி நீங்கள் இருக்கணும்? இன்றைக்கி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை, நல்ல துவாதசி நாளாக இருக்குது. அதுவும் வளர்பிறை ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நல்ல வெள்ளிக்கிழமையாக இருக்குது. இன்றைக்கி ரொம்பவே அம்மன் வழிபாடு செய்யக்கூடிய நாளாக சிறந்திருக்கு. அதுவும் செல்வம் பெருக்கிறதுக்காக லக்ஷ்மி தேவியாரை கும்பிட்றது ரொம்பவே சிறப்பானது. அப்போது உண்ணா நோம்பிருந்து சாமிக்கிட்ட மனமுருகி வேண்டும் போது எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும். ஆனால் நீயும் என்னென்னு பாரு, வயிறு முழுக்க சாப்பிட்டு வாய் நிறைய வெத்தலை போட்டுட்டு ஒருத்தங்க வந்திருக்காங்க, அப்பா ஒருத்தங்க வந்திருக்காங்க, விருந்தோம்பல் நம்ம கொடுக்க போகிறோம் அப்படிங்கும்போது அந்த வாயில் இருக்கக்கூடிய வெத்தலையை துப்பிட்டு வாயை கழுவிட்டாச்சும் வந்து சொல்லணும் அப்படிங்கிறது கூட இல்லையேம்மா அப்படின்னோடனே, ஓ நான் இந்த நாட்டோட பெரிய மகாராணி, என்னையே ஒருத்தி வந்து நீ அதிகாரம் பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு தன் மீது உள்ள குறைகளை வந்து என்ன தப்பு சொல்கிறாங்க அப்படின்னா நம்ம என்ன தப்பு செஞ்சுருக்கோமா அப்படின்னு சொல்லி ரியலைஸ் பண்ணாமல் அந்த தப்பை சுட்டி காட்டினவங்க வந்து அவங்க அடித்து அவமானப்படுத்துகிறாங்க. அந்த இடத்துல வந்து ஒரு சுமங்கலி பெண்ணாக வந்த லக்ஷ்மி தேவியை அழுதுகிட்டே அந்த அந்தப்புறத்துலேருந்து கிளம்புறாங்க. அப்போது சின்ன பொண்ணாக இருந்த நம்ம ஷியாமளா வந்துட்டு எங்கள் அம்மா பண்ணதுக்காக மன்னிச்சிடுங்க, அவங்க தெரியாமல் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்குறாங்க. சரிம்மா, இந்த வயசுலேயும் ஒரு நல்ல பொறுப்பான பொண்ணாக இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு சின்ன வரம் இது சொல்கிறேன், நீங்கள் அது மாதிரி பண்ணுங்கள், கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் செல்வ செழிப்போட செம்மையாக இருப்பீங்க, செம்மையாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ தான் அந்த விரத முறையை சொல்கிறாங்க. நல்ல துவாதசி அன்னைக்கு நல்ல வெள்ளிக்கிழமை நாள் ஆடி மாதத்தில் வந்து கலசம் வச்சு கலசத்தில் கங்காதேவியும் அழைச்சி அதில் நம்மளால் முடிஞ்ச லட்சுமி கடாட்சமான பொருட்களை போட்டு அது மேலே முக்கண்ணனான தேங்காய் வடிவத்தையும் வச்சுட்டு நம்ம சிவனையும் அது மேலே வச்சு லக்ஷ்மி தேவியார் உருவத்தை இது பண்ணி உங்களோட வரம் நீங்கள் கேட்கும்போது அந்த இடத்துல அது வரலட்சுமியாக உருவாகும். அந்த இடத்துல அஷ்டலட்சுமியோட அனுகிரகம் நம்மளுக்கு கிடைக்கும். தன்னால் முடிஞ்ச சுமங்கலி பொருட்கள் அத்தனையும் அந்த இடத்துல வச்சு குங்குமம், மஞ்சள், வெத்தலை, பூ, துணி முடிஞ்ச அளவுக்கு சேலையாக எடுத்து வைக்கிறது நல்லது. இல்லை அவங்கவுங்க வசதிக்கு தகுந்த மாதிரி ஒரு ஜாக்கெட் கடைசியில் முடியலையா 4 சுற்று நூல் அந்த இடத்துல வச்சு கூட வழிபடலாம் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருந்திருக்கு. அந்த இடத்துல சாமிக்கு பிரசாதத்துக்காக நம்மளால் முடிஞ்சது எதுவோ அந்த பிரசாதத்தையும் அந்தந்த இடத்துல செஞ்சு வச்சுட்டு முதல் நாள் வந்து சாமியை அழைக்கிற முறை எப்படி, அதுக்கப்புறம் அந்த வெள்ளிக்கிழமை நாள் எப்படி வந்து விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விரதம் இருந்து முடிச்சதுக்கப்புறமா நம்ம எப்படி பூஜையை முடிச்சுட்டு நம்ம விரதத்தை முடிக்கணும், எந்த மாதிரி சாப்பிட்ணும், எந்த டைமிங் இருக்கணும், எந்த மாதிரி கதைகளை கேட்கணும் அப்படிங்கும்போது சுமங்கல பெண்களுக்கு எந்த மாதிரி வரலட்சுமி இதுக்கு நாம் தானம் பண்ணணும் அப்படிங்கிற வழிமுறை எல்லாத்தையுமே ஒவ்வொன்றா வந்து அவங்களுக்கு சொல்லியிருக்காங்க. சொன்னக்கப்புறமா அவங்க லக்ஷ்மி தேவியார் அந்த அரண்மனையிலேருந்து கிளம்பிடுறாங்க. அவங்க கிளம்பி ஆல்மோஸ்ட் ஒரு 6 to 7 மந்த்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 15-16 ஏஜாக இருக்கும். அப்போ அந்த காலத்துலலாம் வந்து மேரேஜ் பண்ணுறது வந்து ரொம்பவே ஏர்லி ஏஜஸில் தான் இருந்துச்சு இல்லைங்களா? அப்போது அந்த பொண்ணு ஷாமலாவை இன்னொரு நாட்டு மன்னருக்கு கல்யாணம் பண்ணி தராங்க. இந்த இதை கேட்டுட்டு போன ஷாமலா அந்த இடத்துல அவங்க சொன்ன வழிபாடை பண்ணிகிட்டே இருக்காங்க. அவங்க ஆடி மாதம்னு மட்டும் இல்லை, மற்ற எல்லா வெள்ளிக்கிழமையிலுமே வந்து லக்ஷ்மி தேவியாரை செல்வ செழிப்புக்காக நல்லா பூஜை பண்ணி பிரதிஷ்டை பண்ணிட்டு வந்துருக்காங்க. அவங்க போனதை வந்து ரொம்பவே ஒரு குறுநில மன்னராக தான் அவர் இருந்தார். அவரோட வளம் பெருக பெருக அவரோட ராஜ்யம் பெருகி ரொம்பவே மிகப்பெரிய மகாராஜாவாக அந்த இடத்துல இருக்காங்க. அவங்களும் மகாராணி மாறுறாங்க நம்ம ஷியாமலாவும். ஆனால் அப்படியே அவங்க அப்பா வீட்டில் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா அவங்களோட தைரியலட்சுமி, கஜலட்சுமி அப்படின்னு ஒவ்வொரு லக்ஷ்மியும் அவங்கள விட்டு போய் அவங்க நாடு வந்து எதிர்நாட்டு படையினால் பிடிக்கப்பட்டு அவங்க வந்து நாட்டிலேருந்தே வெளியே ஏற்றுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு காட்டுக்குள்ளே போய் கணவனும் மனைவியும் வந்து வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அதை தெரிஞ்சு ஷியாமலா தன்னோட சேவகர்கள் மூலயமா, அதாவது அவங்களோட காவலர்கள் மூலயமா பார்த்திங்கன்னா உணவுப் பொருட்களை கொடுத்து அம்மா அப்பாவை காப்பாற்றிட்டு இருந்தாங்க. சரி, அம்மாட்ட நம்ம இந்த பூஜை முறையை சொல்லலாம், அவங்களும் செய்யட்டும்னு சொல்லிட்டு ஷியாமலா அவங்க அம்மா சந்திரா கிட்ட அவங்களோட பூஜை முறையை பற்றி, லக்ஷ்மி தேவியார் சொன்ன பூஜை முறையை பற்றி முழுசாக அவங்களுக்கு சொல்கிறாங்க. அவங்களும் ஆல்மோஸ்ட் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு பண்ண அவங்களோட சக்திக்கு, அந்த காட்டுக்குள்ளே என்ன வசதி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களோட சக்திக்கு தகுந்த மாதிரி மனமுருக வேண்டிக்கிறாங்க ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும். இது வந்து நாட்கள் போக போக அந்த ராஜாவுக்கு வந்து மனச இருக்கக்கூடிய அந்த பயம் எல்லாமே போய் தன்னோட ஆதரவாளர்களையும் கூட்டிகிட்டு பெரும் படையாக திரட்டி போய் தன்னோட நாட்டை மீட்டு மறுபடியும் அவங்களும் மகாராஜா மகாராணியாக வாழ்கிறாங்க. அதுக்கப்புறம் கூட அவங்க லக்ஷ்மி தேவியை வந்து வழிபட்டுட்டே இருந்தாங்க. இதுதான் வந்து வரலட்சுமி நோன்பு. சாக்ஷாத் நம்ம லக்ஷ்மி தேவியாரே பூமிக்கு மனித வடிவில் வந்து சொன்ன கதை, சரிங்களா? இந்த வருஷம் நான் எப்படி பண்ணேன்னு கேட்டிங்கன்னா, நான் கலசம் அந்த மாதிரிலாம் பெருசாக இதெல்லாம் இது பண்ணல. ஆக்சுவலி லக்ஷ்மி பூஜை பிடிக்கலாமா வேணாமாங்கிறது ஆல்மோஸ்ட் மார்னிங் 10 o'clock வரைக்குமே வந்து எனக்கு வந்து ஐடியாவே இல்லை. ஆனால் டக்குன்னு நினச்சிட்டா அந்த இது பண்ணிடணும் இல்லைங்களா? ஸோ நான் பாட்டு டக்கு டக்குன்னு ஆரம்பிச்சிட்டேன். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி 2025 இந்த இதில் வெள்ளிக்கிழமை நாள், திருவோண நட்சத்திரம், பௌர்ணமி நாளுங்க, அபிஜித் நட்சத்திரம் வந்தது.
அது அபிஜித் நட்சத்திரம் பார்த்திங்கன்னா மத்தியானம் 12 மணிக்கு அபிஜித் நட்சத்திரம் வேறு, அபிஜித் முகூர்த்தம் வேறு. அபிஜித் முகூர்த்தம் கூட பார்த்திங்கன்னா மதியம் 12 மணிலேருந்து 1/4 மணி நேரத்துக்கு முன்னாடி 1/4 மணி நேரத்துக்கு பின்னாடின்னு சொல்லுவாங்க. அது டெய்லியுமே இருக்கும். 11:45லேருந்து 12:15 வரைக்குமே வந்து டெய்லியும் வந்து இருக்கும். அது அபிஜித் முகூர்த்தம். நான் இன்னைக்கு கடைப்பிடிச்சதை பார்த்திங்கன்னா அபிஜித் நட்சத்திரம் வந்து இருக்கும். மொத்தமாக 27 நட்சத்திரம் தானே இருக்குது. அது என்ன அபிஜித் நட்சத்திரம், அதை நாங்கள் கேள்விப்பட்டதே இல்லையேன்னு சொல்லுவாங்க. அபிஜித் நட்சத்திரங்கிறது 28வது நட்சத்திரம். இது வந்து நம்ம கிருஷ்ண பரமாத்மாரோட மயிலிறகுகளை மறைச்சி வச்சுட்டு தான் ஒரு கதையும் இருக்குது, ஒரு வரலாறு இருக்குது. அந்த கதையை கண்டிப்பாக உங்களுக்கு என்னங்கிறது நான் சொல்கிறேன். அந்த நட்சத்திரம் வந்து மாதத்துல ஒரு நாள் வரும். அது இந்த வருஷம் ஆகஸ்ட் 8ங்கிறதுல வந்திருக்கு. அதுவும் போக சிங்கத்தோட புரோட்டலான 88 அப்படிங்கிற போர்ட்டலும் இந்த வருஷம் ஓப்பன் ஆகிருக்கு. அந்த டைமிங்கில் தான் நான் வந்து பூஜை பண்ணினேன். ரொம்பவே சக்தி வாய்ந்த பிரபஞ்சத்தோட அந்த 8 8ங்கிற அந்த இதில் பார்த்திங்கன்னா 2:14 மத்தியானம் 2:40 வரைக்கும் அந்த அபிஜித் நட்சத்திரம் இருந்துச்சு. அந்த டைமில் நான் ரொம்பவே சிம்பிளாக தான் வழிபாடு பண்ணினேன். இதுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு முதல் நாளே வந்து ஆல்மோஸ்ட் எப்போவுமே வியாழக்கிழமைங்கும்போது வீடெல்லாம் தொடச்சி க்ளீனாக வச்சுருக்கனால ஒரு 1:30க்கு மேலே தான் நான் பூஜைக்கே ஸ்டார்ட் பண்ணினேன். ஒரு பலகை, அதாவது சின்னதாக வந்து முக்காலி வச்சு அது மேலே நான் வெள்ளை துண்டு வெட்டி வஸ்திரம் போட்டிருக்கேன். அது மேலே என்கிட்ட வந்து விநாயகர் எப்போவுமே முதல் முதல் விநாயகர் இருக்கணும். சின்னதாக ஒரு கண்ணாடி, ஏன்னா கண்ணாடிங்கிறது வந்து எல்லா சாமிக்குமே ஒரு இது, பெண் தெய்வங்களுக்கு அத்தனைக்குமே உரியது. விநாயகரை கும்பிட்டா 30 முக்கோடி தேவர்களையும் நம்ம அழைச்சதுக்கு சமம். எங்கிட்ட வந்து தனியாக வந்து சாமி பெண் தெய்வத்தோட உருவ இதுக்கும் கிடையாது, தனியாக சாமி படம் கிடையாது. அதுக்கு பதிலாக எங்கிட்ட இருந்ததை பார்த்திங்கன்னா காளஹஸ்திக்கு போயிருந்த காளஹஸ்தீஸ்வரர் அவரும் பார்வதி அம்மனும் தான் இருந்தாங்க. அவங்கள தான் நான் இன்றைக்கி இது பண்ணேன். கஜலட்சுமி விளக்கு ஒன்று போட்டு ரெண்டு பக்கம் அகல் விளக்கு, மண் விளக்குன்னு சொல்லக்கூடிய அகல் விளக்கை நான் போட்டிருக்கேன். என்னால் முடிஞ்சது என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிரசாதம் என்ன படைச்சேன்னு கேட்டிங்கன்னா அவலும் சர்க்கரையும் கலந்து வச்சுருக்கேன். என்னால் முடிஞ்ச நாணயங்கள் லக்ஷ்மியை வரவழைக்கிறதுக்காக அந்த இடத்துல என்னால் முடிஞ்ச நாணயங்கள், அதுக்கப்புறம் மல்லிகைப்பூ எடுத்துகிட்டு இருந்தேன். அது கூட ஒரு தட்டில் என்னால் முடிஞ்ச தாம்பூலம், மஞ்சள் குங்குமம், வளையல் வச்சுருக்கேன். நல்லா வந்து சாமியை வேண்டிட்டு எல்லா தீபமெல்லாம் ஏற்றிட்டு ஃபஸ்ட்டு கீழே தண்ணி தெளித்து விட்டுட்டு கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் முக்காலி வச்சு வஸ்திரம் வச்சு சாமி ஃபோட்டோ வச்சுட்டு சின்னதாக கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் அந்த கோலத்துக்கும் வச்சுட்டு ஒவ்வொன்றா வந்து தீபம் போட்டு சாமி கும்பிட்டேன். கடைசியாக என்னோடய வேண்டுதலை வேண்டிட்டு சுற்றியும் வந்து சாமிக்கு வந்து சுற்று போடுறதுக்காக கற்பூரத்தை ஆராத்தி காமிச்சேன், ஊதுபத்தி ஆராத்தியும் காமிச்சேன். எப்போவுமே விளக்குல நம்ம நெய்யோ நல்லெண்ணெய்யோ ஊதுனக்கப்புறம் தான் திரி வந்து போடணும். திரி வந்து 2 திரியாக திரிக்கிறது ரொம்ப நல்லது. இல்லையா ஒரே திரியாக இருந்தாலும் நீளமாக இருந்தாலும் ரெண்டாக மடக்கி திரித்து அதுக்குள்ளே போடணும். நான் வந்து இன்றைக்கி மல்லிகைப்பூ எடுத்திருந்தேன். எனக்கு வந்து தொடுக்கிறதுக்கு நான் நேரம் இல்லாததுனால நான் உதிரி பூவாகவே சாமி கும்பிட்டுட்டேன். நீங்கள் தொடுத்தாலும் ஃபுல்லும் மாலையாகவும் போட்டுக்கலாம். இது அவங்கவுங்களோட விருப்பத்தை பொறுத்து, அவங்கவுங்களோட வசதியை பொறுத்து இருக்குது. சாமிக்கு வந்து அவ்வளோ காஸ்ட்லியாக செலவு பண்ணணும், கலசெல்லாம் வைக்கணுங்கிறாங்களே. ஒரு சிலர் வந்து கலசம் வச்சா வந்து கரெக்டாக பிடிக்கணும், கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிற பயந்துட்டு இருக்கவங்களும் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி சிம்பிளாக நீங்கள் மனமுருகி நம்மளால் முடிஞ்ச இதை பண்ணி மனமுருகி வேண்டுறப்போ கண்டிப்பாக நம்மளோட வேண்டிய வரங்கள்லாம் கிடைக்கும். கண்டிப்பாக அதை நம்பிக்கை வைங்க. நம்ம எந்த ஒரு விரதம் பூஜை எது பண்ணாலும் சரி, அந்த இடத்துல நம்பிக்கைங்கிறது ஒன்று இருந்தால் மட்டும்தான் வந்து ஜெயிக்கும். எவ்வளவோ வந்து கிரக கோளாறுகள் அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லைங்களா? எந்த இடத்துலையா இருந்தாலும் சரி பிரபஞ்சத்தையும் நம்பணும். பிரபஞ்சத்தை வந்து நம்ம இந்த இது உங்களுக்கு கிடையாதுங்க, உங்கள் ராசியில் வந்து இந்த மாதிரி யோகமே கிடையாதுங்க, இந்த மாதிரி இதே கிடையாதுங்க, அமைப்பே கிடையாது அப்படிங்கும்போது நம்மளோட நம்பிக்கைங்கிறது ஒன்று இருக்கும். அந்த நம்பிக்கையை பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லும்போது கண்டிப்பாக அதை வந்து பிரபஞ்சத்துக்கு செவிசாய்ச்சி நம்மளோட ஆசைகளை கண்டிப்பாக நிறைவேற்றும். ஆனால் அது நல்ல விஷயத்துக்காக மட்டும் இருக்கணும்னு நம்பிக்கைங்க. நம்ம என்ன வேண்டுமோ அதுவே 10 மடங்காக நம்மளுக்கு திருப்பி தரது பிரபஞ்சத்தோட வேலையாக இருக்குது இல்லைங்களா? அப்படிங்கும்போது நல்ல விஷயத்தையே நம்புங்க, நல்ல விஷயத்தையே நினைங்க, கண்டிப்பாக நமக்கு நல்ல விஷயமா திருப்பி கிடைக்கும். எப்போவுமே அடமண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்துக்கு தான் வந்து அந்த பிரபஞ்சமே செவிசாய்க்குன்னு சொல்லுவாங்க. ஸோ எது பண்ணாலும் சரி நம்பிக்கையோடு பண்ணுங்கள், நல்லதாக பண்ணுங்கள். சாமிக்கு நம்ம இவ்வளோ தான் பண்ணுறோமே அப்படின்னு நினைக்க, சின்னதாக பண்ணாலும் சரி நம்பிக்கையோடு பண்ணுங்கள், முழு மனசோடு பண்ணுங்கள், மனசார பண்ணுங்கள். கண்டிப்பாக எந்த ஒரு பூஜையும் வந்து பலன் கொடுக்கும். சில இதுலலாம் பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து உங்களோட உடல் உபாதை காரணமாக வந்து இந்த வெள்ளிக்கிழமை நாள் வந்து 8ஆம் தேதி வந்து பிடிக்க முடியலனாலும் இன்னுமே வந்து வெள்ளிக்கிழமைகள் வந்து ஆடி மாதத்தில் முதல் வெள்ளிக்கிழமை இருக்கும், ரெண்டாவது அந்த மாதிரி நீங்கள் பிடிச்சிக்கலாம். இல்லையா கடைசி அந்த இது முடிச்சதுக்கப்புறம் கூட 5வது வெள்ளிக்கிழமை பிடிக்கிறதும் கூட ஐதீகம் இருக்குது. உங்களுக்கு வெள்ளிக்கிழமை நாள் நல்ல இதாக இருக்கும்போது நீங்கள் மனசார பண்ணுங்கள். கொஞ்ச நேரமானாலும் அமைதியாக உட்காந்து ஒரு 5 நிமிஷம்னாலும் மனமுருகி வேண்டி இது பண்ணுங்கள். இந்த பிரபஞ்சத்தோட போர்ட்டலில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வேண்டுதல் மட்டும்தான் வச்சுக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் என்னோடய வேண்டுதலே நான் வச்சுருக்கேன். எப்பவுமே வேண்டுதல் முடிச்சோன்னே வந்து பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லும்போது வந்து டைரியில் எழுதணும்பாங்க. அந்த மாதிரி தான் நான் இதுக்குன்னு சொல்லி தனியாக ஒரு டைரி போட்டிருந்தேன். அதில் என்னால் முடிஞ்ச இதையும் வந்து எழுதியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்டா நம்புகிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஃபேமிலி மெம்பர்ஸோடையும் ஷேர் பண்ணுங்கள். நான் இதுக்குன்னு சொல்லிட்டு நான் ப்ரே பண்ணக்கூடிய ஸ்ரீராம ஜெயம் எழுதக்கூடிய டைரி அது தனியாகவே இருக்குது. அந்த டைரியில் நான் என்னால் முடிஞ்சது ரெட் கலர் பென் வச்சு நான் எழுதிட்டேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஃபேமிலி மெம்பர்ஸோடையும் ஷேர் பண்ணுங்கள். பிரபஞ்சத்துக்கு நன்றி, சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் நன்றி. Thanks a lot. Thanks for your support.